உழவர் சந்தையில் விவசாயிகள் தங்களது விளைபொருட்களை சரியான விலையில் விற்பனை செய்கிறார்களா என மாவட்ட ஆட்சியர் பாஸ்கர பாண்டியன் திடீர் ஆய்வு செய்தார். திருவண்ணாமலை வட்டாட்சியர் அலுவலகம் அருகே சுமார் பதினைந்து வருடத்திற்கு மேலாக உழவர் சந்தை இயங்கி வருகிறது. இங்கு திருவண்ணாமலை சுற்றுப்பகுதியில் உள்ள கிராமப்புறங்களிலிருந்து அதிகாலை ஆறு மணி முதல் விவசாயிகள் தங்களது நிலங்களில் விளைந்த கத்திரிக்காய், தக்காளி, அவரைக்காய், புடலங்காய், பீக்காங்காய், கீரை வகைகள் மற்றும் பூக்கள் வகையை சார்ந்த ரோஜா, சாமந்திப்பூ, முல்லை, மல்லி, செண்டுமல்லி பூ, கனகாம்பரம் உள்ளிட்ட பல்வேறு பொருட்களை தங்களது விளைநிலங்களில் பயிரிட்டு வருகின்றனர். மேலும் விவசாயிகள் விளைவித்த பொருட்களை திருவண்ணாமலை உழவர் சந்தைக்கு எடுத்து வந்து அங்கு ஸ்டால் அமைத்து தங்களது பொருட்களை விற்பனை செய்து வருகின்றனர். இதற்கு வேளாண்மை துறை சார்பாக விவசாயிகள் கொண்டு வரும் காய்கறிகளுக்கு விலைகளை பட்டியலிட்டு கண்காணிக்கின்றனர். இதுகுறித்து இன்று மாவட்ட ஆட்சியர் பாஸ்கர பாண்டியன் விவசாயிகள் தங்களது விவசாய பொருட்களை விற்பனை செய்வது குறித்தும் உழவர் சந்தையில் வியாபாரிகள் வந்து விற்பனை செய்கிறார்களா என்பது குறித்தும் திடீரென ஆய்வு மேற்கொண்டார். அப்போது அவர் உழவர் சந்தையில் உழவர்கள் தங்களது விளை நில நிலங்களில் பயிரிடப்பட்ட பொருட்களை கொண்டு வந்து பொதுமக்களுக்கு விற்பனை செய்து வருகின்றனர். இதில் காய்கள் உள்ளிட்டவை சரியான எடையில் விற்பனை செய்யப்படுகிறதா என்றும் பொதுமக்கள் பாதிக்கப்படுகிறார்களா என்பது குறித்தும் இன்று திடீரென்று ஆய்வு செய்தார். பின்னர் விவசாயிகளிடம் மாவட்ட ஆட்சியர் ஏதாவது உங்களுக்கு குறைகள் இருக்கின்றதா என்று கேட்டபோது வியாபாரிகள் உழவர் சந்தையில் குடிநீர் இணைப்பு மற்றும் கழிவறைகள் அவசியம் வேண்டும் என்றும், அதேபோல் உழவர் சந்தைக்கு வரும்போது அருகில் பாதைகள் சரியாக இல்லை என்றும், அப்பகுதியில் அசுத்தமாக உள்ளதாகவும், குப்பைகளை மாநகராட்சி நிர்வாகம் சரியான முறையில் எடுக்கவில்லை என்றும், இதையெல்லாம் உடனே சரி செய்து தர வேண்டும் என்றும் மாவட்ட ஆட்சியர் பாஸ்கர பாண்டியனிடம் கோரிக்கை வைத்தனர். அவர் அதற்கு இதுகுறித்து சம்பவ இடத்திலேயே மாநகராட்சி அலுவலர்கள் மற்றும் வேளாண்மை துறை அலுவலர்களிடம் இதற்கு உண்டான உரிய நடவடிக்கை எடுத்து எனக்கு தகவல் தெரிவிக்க வேண்டும் என்று தெரிவித்தார். இதனால் விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்தனர். இந்த ஆய்வின் போது மாவட்ட வருவாய் அலுவலர் ராம் பிரதீபன், வட்டாட்சியர் துரைராஜ், உழவர் சந்தை நிர்வாக அலுவலர் சிவகுருநாதன் மற்றும் துறை சார்ந்த அலுவலர்கள் கலந்து கொண்டனர்.
வா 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 எடு, அதெல்லாம் ஒன்றும் தப்பு இல்லை. இன்னும் இப்படி வந்துட்டார். ஆ ரைட்,
ஆ போயிடலாம் பண்ண கொஞ்சம். ஆ ஓகேவா?
அவ்வளோதான். போஸ்ட்.
Okay sir.